அபிராமி அந்தாதி பாடலும் பொருளும். பாடல் 35. திருமணம் நிறைவேற. திங்கள் பசுவின் மணம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தவா என் நிறைந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கடலுள் வெங்கண் பனி யானை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே. திங்கள் பசுவின் மணம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தவா என் நிறைந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கடலுள் வெங்கண் பனி யானை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே. பாடலின் பொருள்: அலைகள் புரண்டெழும் பாற்கடலின் மீது ஆதிசேஷனாகிய பாம்பனை மீது பள்ளி கொண்டு துயிலும் மென்கொடியான மேலான பொருளே, ஈசனின் திருமுடியிலுள்ள பிறைச்சந்திரனின் மணம் கமழ்கின்ற உன்னுடைய சிற்றடியை ஒன்றுக்கும் உதவாத எளியவர்களான எங்களை போன்றோரின் சிரங்களின் மீது வைத்தருள்வதாயின் எங்கள் ஒப்பற்ற தவத்தின் சிறப்புதான் என்னே என வியக்கிறோம். எண்ணற்ற தேவர்களுக்கும் கூட இத்தகைய சிறந்த பாக்கியம் கிட்டுமோ? கிட்டாது. om sakthi.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.